பெருமானே ஏழுமலை ஆண்டவனே பெருமானே கைலாச வாசனே அழகான பெருமானே, ஆதியாய் ஜோதியாய் திரிசூலியா சங்கு சக்கர அவதார பூமியிலே வடிவாக வந்த தேவனே, ஆள் கடலே ஆதிசிவன் சேசனடா அழகான கருணாக வட்டமிட்டு ஏழுமலை ஆண்டவனே, வைணவ கோணத்திலே ஏழுமலை ஆண்டவனே ரகுராமா வைகுண்ட ஏகாதசியே, மும்மூர்த்தி தெய்வியே முக்கண்ண தெய்வியே சாமி வரணும் கும்பிட்டு நில்லுங்கய்யா. ஈரேறு பெண் பிறந்து உலகமெல்லாம் கொண்டாடி எம்பெருமானே ஆண்டவனை நான் அழைக்க கூப்பிட்டு நேரமெல்லாம் குரல் கொடுக்க வந்திடவா, கருட வாகனம் ஏறி உலகமெல்லாம் சுற்றி வா. மச்சவதாரா கூர்மவதாரா வாமனவதாரா நரசிம்ம அவதாரா மீனவதாரா கொங்கன் அவதாரா வாராகி அவதாரம் கொண்டு என் சேசனாடி வாதாடி வழக்காடி இருக்கிறேனே உன் பாதம் சரணம். கூப்பிட்டு அழைக்கும் போது மனமிறங்கி மனமிறங்கி மண்டிட்டு நான் அழைக்க, குணமிறங்கி கும்பிட்டு நான் அழைக்க ஒருவனமான் என்று ஓடி வருகையிலே சக்தி ரூபமா அவதாரமா சக்தி இருப்பது உண்மையினா பத்து பங்காளிகள் ஒன்று கூடி உன்மேல தேசம் அம்மா உம்மேல தேசம் உண்டு உலகமெல்லாம் கொண்டாடி பத்து பங்காளி ஒன்று கூடி கும்பிடுது உண்மையின்னா கேட்ட வரங்கள் எல்லாம் வாதாடி வழக்காடி இருப்பது உண்மையின்னா அழகான அரூர் வட்டத்திலே சித்திர மாதத்திலே பொன்னான வெள்ளிக்கிழமையிலே அழகான வீர்ப்பநாயம்பட்டியிலே பொன்னுஞ்சடச்சி பூவாட காரிணி பொன்னான தேசமெல்லாம் ஊரை காக்க வாரியாயே எம்பெருமானே ஏழுமலையானே எப்படி வரா தெரியுமா? நாம மணக்குதையா நாகமல சோகமல உனக்கு திருப்பதி ஏழுமலை வெங்கடராமா நரோ நாராயணா நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா ஹரிகோவிந்தா நாராயணா. ஏழுமலை ஆண்டவனே கோவிந்தா, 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 எப்படிம்மா வாசவனே கோவிந்தா, ஆடி அழகான பாலக மேல் வாடி வரும் அழகான பேரழகனும் யாருன்னு சொல்ல வேணும். வாய் திறந்து பொன்னான வாய் திறந்து அழகாக சொல்லணும். ஐயனே ஆ நான் தானா தெரியலையே.
ஆ, நான் தான் வந்துக்கிறேன். ஆ,
சந்தோஷமா நீங்கள்.
இருங்க இருங்க, நான் தானா?
யார் நான் தான் வந்துக்கிறேன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் யாரு என்னன்னு தெரியலையே.
தெரியாது உனக்கு என்ன
நீங்க சொன்னாதான் மக்களுக்கு தெரியும் சாமி.
அங்கேருந்து வந்துக்கிறோம்பா,
எங்கிருந்து
எங்கேருந்து?
எல்லையிலேருந்து வந்துக்கிறோம்.
ஆ
எந்த எல்லை?
பெருமை நீ கும்பிட்றீங்களப்பா அந்த
வாய் திறந்தா சொல்லு சாமி.
வாய் திறந்து ப
சாமி பெருமாளப்பா சாமி.
பெருமாளப்ப சாமி தான் வந்தது உண்மையா?
ஆ நல்லா
நீ என்ன சாமி கேட்குற கேளு இது மேலு.
அதை தான் நான் கேட்டேன். பெருமாள் அப்போ
பெருமாளப்ப வந்தது உண்மை.
ஆ
பெருமாள் அப்போ வந்தது ஒன்றும் நீ வந்துட்டியா?
ஆ.
நேற்றுக்கு இடமாலை வந்தது நீ தானா?
ம்
ஆ நானே தான்.
ஆ ஆ சரி, சந்தோஷம்.
ம்
சரி, அதே மாதிரி நீ வந்தது சரியில்லை, ரைட்டு.
ஆ
ம்
அதே மாதிரி அங்கே போய் நிறுத்தினா உன் காடியாளுக்கு அவனுக்கு என்ன பூஜை கொடுக்கணும் அதை கொடுத்துடணும்.
ம் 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 ம்
பட்டு நாங்கள் கூறாடக்கூடாது.
ஆ
ஆ
ம்.
ஒன்றும் குரோடு மட்டும்.
சரி, அடி.